நாம் இலக்கணம் தான் படிச்சிட்ருக்கோம். இந்த இலக்கணம் எல்லா போட்டித் தேர்வுக்கும் உரியது தான். தமிழ் படிக்கக்கூடிய எல்லாருக்கும் உரியது தான். இன்றைக்கு சொற்களை சரியாக பயன்படுத்த தெரியாமல் இருக்கிறார்கள். அதுக்காக நாம் நிறைய தமிழ் சொற்களை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவும் எதிர்ச்சொல் அறிதல் என்ற ஒரு பகுதி பாடங்களில் வர்றதுனாலையும் இந்த பகுதியை நாம் பார்க்க போகிறோம். நான் சில புத்தகங்களில் பார்த்தேன், பிழையானதெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அதனால் அதையெல்லாம் கூட சற்று மாற்றி நாம் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நாம் எதிர்ச்சொல் அறிதல் அந்த பகுதியை தான் இப்போது பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இளமை அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் முதுமை, இரவு பகல், அந்தம் ஆதி. ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு அப்படின்னு அர்த்தம். இகழ்தல் புகழ்தல், இகழ்வாக பேசுவது, புகழ்ந்து பேசுவது, அது இகழ்தல் புகழ்தல். புகழ்தல் கொடுத்தா இகழ்தல் எழுதணும், இகழ்தல் கொடுத்தா புகழ்தல் எழுதணும். இதுதான் மாற்றி மாற்றி வந்தாலும் நாம் இதை எழுதுறதுக்கு பழகணும். அடுத்தது சிறுமை பெருமை, இம்மை மறுமை. இம்மைனா இப்போ இருக்கிறது, மறுமைனா பின்னால நடப்பது. அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா இம்மையும் மறுமையும் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடும்போது இந்த பிறவி அடுத்த பிறவி அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். நீங்கள் அப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, இல்லை இந்த பிறவி மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னாலும் இம்மைனா இப்போ பண்ணுறது, மறுமைனா இதனுடைய விளைவு அடுத்ததில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். சரியா? இப்போ பாருங்க, இம்மை மறுமை, சிறுமை பெருமை. அரிது அப்படின்னா செய்யறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அர்த்தம். அரிது, கிடைத்தற்கரிது அப்படின்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றது. எளிது அப்படின்னா மிக எளிமையாக கிடைத்துவிடும் அப்படிங்கிற பொருள். அப்ப அரிதுக்கு எதிர்ச்சொல் எளிது. உழைத்தல் அப்படின்னா ஓய்வு பெறுதல், உழைப்புக்கு எதிர்ச்சொல் ஓய்வு. நோதல் தணிதல். தணிதல்ல சில பேர் ரெண்டு சுழி, அதாவது ராவுக்கும் பக்கத்தில் போடுவோம்ல, ரே ந, அந்த வல்லின ரா போடுறாங்க. அப்படி வல்லின ராவுக்கும் பக்கத்தில் வர்ற ந, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா ரெண்டு சுழி நா போட்டு எழுதுறாங்க. அப்படி எழுதக்கூடாது. இதில் வந்துங்க இந்த தனி அப்படின்னு மூணு சுழி போட்டால் தனித்தல் அப்படிங்கிற பொருள். அதாவது ரொம்ப வேகமாக இருக்கிற ஒன்றை தனியாக தனித்தல்னா குறைவாக, கொஞ்சம் தனிச்சு பேசு அப்படின்னா கொஞ்சம் குறைவாக பேசு அப்படின்னு அர்த்தம். தனி அப்படின்னா அந்த பொருள். தனி அப்படின்னா தனியாக இருப்பது அப்படிங்கிற பொருள். அப்போ நோ இந்த இடத்துல என்ன வருது?
நோதல் ரொம்ப வலியோட பண்ணுறது, தனிதல், நோதலும் தனிதலும் அப்படிங்கிற பொருளில் தனிதல் அப்படின்னா அந்த வலி குறைதல் அப்படிங்கிற பொருளை தான் நமக்கு கொடுக்குது. அடுத்தது ஆக்கம் அப்படின்னா செல்வம், வளம் அப்படிங்கிறது பொருள். ஆக்கம் அதற்கு எதிர்ப்பதம் கேடு, கெட்டு போகிறது. ஆக்கம்னா உற்பத்தி ஆகிறது, கேடுன்னா கெட்டு போகிறது, குறைந்து போகிறது அப்படிங்கிற பொருளை தருது. அதனால ஆக்கத்துக்கு எதிர்ச்சொல் கேடு. சோலைக்கு எதிர்ச்சொல் பாலை. சோலைன்னா நல்ல பச்சை பசேல் என்று செடிகளும் கொடிகளும் இருப்பது. பாலை அப்படின்னா எல்லாம் கருகி போய் வறண்டு போய் வற்றி போய் இருக்கிறது பாலை. அடுத்தது பாருங்க, ஏறியது அப்படின்னா இறங்கியது. மாடிப்படி ஏறின, மாடிப்படி இறங்குன. அப்போ ஏறியதற்கு எதிர்ச்சொல் இறங்கியது. உயர்வு தாழ்வு, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், உயர்வானது தாழ்வானது அப்படிங்கிற பொருள். அடுத்தது இழிவு உயர்வு. இழிவுக்கு எதிர்ச்சொல்லு உயர்வு. அதே மாதிரி இந்த இடத்துல எப்படிங்க நீங்கள் தாழ்வு போட்டிருக்கீங்க அப்படின்னா அப்படியும் கொடுக்கலாம் இப்படியும் கொடுக்கலாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இந்த இடத்துல எழுதியிருக்கேன். அடுத்தது வந்து ஆடு மகடு. இதையும் பிழையாக நிறைய பேர் சொல்கிறத நான் வந்து கேட்குறேன். ஆடு முன்னிலை அப்படின்னா பழைய பாடல்களில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்களை முன்னிலைப்படுத்தி பேசுவது பாடுவது ஆடு முன்னிலை. ஆடு அப்படின்னா ஆண் அப்படிங்கிற பொருள். ஆடு முன்னிலை அப்படின்னா ஆணை முன்னிலைப்படுத்தி பேசுவது. மகடு முன்னிலை அப்படின்னா பெண்ணை முன்னிலைப்படுத்தி பேசுவது. அப்போ ஆடுன்னு அளபடையோடு வரும்போது நல்லா புரிஞ்சுக்கணும். ஆடு அப்படின்னு அளபடை, அளபடைனா என்ன வரணும்? இந்த நெடிலெழுத்துக்கும் பக்கத்தில் அதற்கேற்ற குறிலெழுத்து வரணும். அந்த மாதிரி வந்தால் அளபடை அப்படின்னு பேர். இது வந்து தன்னுடைய மாத்திரையில் நீண்டு ஒலிக்கும். அந்த மாதிரி வருவதற்கு அளபடை அப்படின்னு பேர். இது வந்து அளபடை சொல். ஆடு அப்படின்னா ஆண்மகனை குறிப்பது, மகடு அப்படின்னு சொன்னால் பெண் மகளை குறிப்பது. அடுத்தது அண்மை சேய்மை. அண்மை சுட்டு சேய்மை சுட்டு அப்படின்னு சுட்டெழுத்தில் நம்ம படிச்சிருப்போம். பக்கத்தில் இருக்கிறத சுட்டுவது அண்மை சுட்டு, தூரத்தில் இருக்கிறத சுட்டுவது சேய்மை சுட்டு. அப்போ அண்மை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறது, சேய்மை அப்படின்னா தூரத்தில் இருக்கிறது. ஆடவர் அப்படின்னா ஆண்கள், பெண்டிர் அப்படின்னா பெண்கள். அடுத்தது ஓடா ஓடாதுன்னு அர்த்தம். இது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓடாது அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய தூ போயிடுச்சு, போயிட்டு ஓடா அப்படிங்கிற எதிர்மறை பொருளை தருது. ஓடாது அப்படிங்கிற எதிர்மறை பொருளை தருகிறது. அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? ஓடும். செய்யாதே செய்வேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் ஓடா ஓடும். மலர்தல் கூம்புதல். மலர்தல்னா விரியறது, கூம்புதல்னா சுருங்கிறது. மேதைக்கு எதிர்ச்சொல் பேதை. நெடுந்தொகைக்கு எதிர்ச்சொல் குறுந்தொகை. அறத்துக்கு எதிர்ச்சொல் மரம். அடுத்தது பாருங்க, பட்டறிவு அப்படின்னா உலக அறிவு, அனுபவ அறிவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு பேர் பட்டறிவு அப்படின்னு பேர். பட்டு அறிதல், பட்டறிதல், அதுதான் அனுபவ அறிவு. நூலறிவு அப்படின்னா அதை வந்து படித்து அறிதல் நூலறிவு. அப்போ பட்டறிவுக்கு எதிர்ச்சொல் நூலறிவு. மடி அப்படின்னா என்ன? சோம்பேறித்தனம். அந்த மடிக்கு எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. வசை அப்படின்னா திட்டுறது. வசைன்னா இகழ் அப்படிங்கிற பொருள் உண்டு, இகழ்ச்சி அப்படிங்கிற பொருள் உண்டு. இசை அப்படின்னா புகழ் என்ற பொருள் உண்டு. அப்போ வசைக்கு எதிர்ச்சொல் இசை. இசைன்னா புகழ் என்று ஒரு பொருள் உண்டு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இசைன்னா பாட்டு அப்படின்னு மட்டும் நாம் எடுத்துக்கக்கூடாது. பாட்டுங்கிற பொருளும் உண்டு, புகழ் என்ற பொருளும் உண்டு. நாம் அடுத்ததில் ஒரே சொல்லுக்கு எத்தனை பொருள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எத்தனை பொருள்கள் ஒரு வார்த்தைக்கு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது தமிழின் வளமையை நினச்சி நாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா அவ்வளவு வளம் பொருந்திய சொற்கள் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு இதுக்கு ஒரு சொல்லுதான் கிடையாது. எப்படி வந்து ஒரு நாள் உடுத்துவதற்கு 1000 ஆடைகள் வைத்திருப்போமோ அதே மாதிரி ஒரு சொல்லுக்கு பல சொற்கள் நம்மிடத்திலே இருக்கின்றன. அதெல்லாம் தமிழின் வளமை. சரி, அடுத்தது பாருங்க. கேட்டார் கேளார். கேட்டாங்க கேட்கல. வாழ்த்தல் வைதல். வாழ்த்துறது ஒருத்தரை, வையறது. வையறதுன்னா என்ன? அவர்களை இகழ்வாக பேசுவது. அடுத்தது செல்லா. இது கூட ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்தான். செல்லாத செல்லும் அப்படின்னு எழுதணும். ஓடா ஓடும். ஓ, இங்கேயும் எழுதியிருக்கணும். பெருக்குக சுருக்குக. செய்யார் செய்வார். செய்ய மாட்டாங்க செய்வாங்க. சான்றோன் அப்படின்னா நன்றாக கற்று உணர்ந்தவன். மூடன் அப்படின்னா உணராதவன், அறியாதவன். அண்மை சேய்மை. இப்போ தான் நான் அண்மை சுட்டு சேய்மை சுட்டு சொன்னேன், அதே தான், அதையும் திரும்ப நான் எழுதியிருக்கேன் போல இருக்கு. அடுத்தது கலந்து, தனித்து அல்லது விலகி, எதை வேணாலும் எழுதலாம். கலந்து இருந்தார்கள் அப்படி சொல்லலாம், விலகி இருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம், தனித்து இருந்தார்கள் அப்படி சொல்லலாம். இப்போ கலந்து என்பதற்கு தனித்துன்னு எழுதலாம், விலகின்னு எழுதலாம். இந்த இடத்துல தனித்து எழுதும்போது எத்தனை சுழி போடணும்? 2 சுழி போடணும். அதனால் நம்ம பொருள் எழுதுறது வந்து முக்கியம் இல்லை. இப்போ சுடுநீர் இருக்குது, அதற்கு எதிர்ச்சொல் என்ன? தண்ணீர். இப்போ பாருங்களேன், சுடுநீர், சுடுநீர், தண்ணீர். அப்போ சுடுநீர்னா சூடான நீர், தண்ணீர் அப்படின்னா குளிர்ந்த நீர் அப்படின்னு பொருள். சுடு தண்ணீர்னு சொல்லக்கூடாது, ஏன்னா சுட்டுக்கிட்டே எப்படி குளுமையாக இருக்கும். அப்போ சுடுநீர், வெந்நீர், அதை வந்து சுடுநீர் சொல்லலாம், வெந்நீர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நா போட்டு தான் எழுதணும் வெந்நீர் எழுதும்போது. வெந்நீர் அப்படின்னு நம்ம எழுதும்போது தெரியுதுங்களா சரியா? இப்போ பாருங்க, தெரியுதா? வெந்நீர், தன்னகர நா போட்டு எழுதணும். வெந்நீர் தெரியுதா? ஆ, வெந்நீர் அப்படி எழுதும்போது நம்ம என்ன பண்ணலாம்? சுடு தண்ணி, சுடு நீர்னு அர்த்தம். இப்போ வெந்நீர், தண்ணீர் அப்படின்னு நம்ம சொல்லணும். சுடு தண்ணீர் குடு அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுதா? அப்போ இது தெரிஞ்சுக்கோங்க. வெந்நீருக்கு எதிர்ச்சொல் தண்ணீர், சுடுநீருக்கு எதிர்ச்சொல் தண்ணீர். இப்படி தான் நாம் எதிர்ச்சொல்லை அறிய வேண்டும். இன்னும் நிறைய சொற்கள் இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றும் நிறைய தேடி கண்டுபிடிங்க. ஏன்னா நாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார இருக்கிறோம், தமிழ் மொழி பேசுகிறோம், தமிழ் மொழி வற்றாத வளமுடைய மொழின்னு சொல்கிறோம். அப்போ நாம் வந்து சொல்லில் தேடி தேடி கண்டுபிடிக்கணும். நிறைய சொற்கள் பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். எல்லாத்தையும் பயன்படுத்தாமல் அப்படியே வச்சிட்டோம்னா எல்லாமே காணா போயிடும். சொற்களினுடைய எண்ணிக்கை குறைந்து விடும். இப்போவே நிறைய சொற்கள் குறைஞ்சு போச்சு. நாம் நிறைய சொற்களை பயன்படுத்ததே கிடையாது. அதுக்கும் பதிலாக நம்ம பிறமொழி சொற்களை அதிகமாக நாம் பயன்படுத்த பயன்படுத்த நம்முடைய சொற்கள் குறைஞ்சு போயிடும். எப்படி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நாம் போதுமான அளவு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம மற்றவர்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு கட்டத்தில் நம்முடைய மதிப்பு யாருக்குமே தெரியாமல் நாமளே இல்லாமல் போயிடுவோம். அந்த நினைவு எப்போவுமே இருக்கணும். நம்ம வந்து தமிழ் சொற்களை தேடி பார்க்கணும், கண்டுபிடிக்கணும், பயன்படுத்தணும். அதிகமாக தமிழ் சொற்களை நாம் வந்து பயன்படுத்த பயன்படுத்த தான் தமிழ் மொழி வளரும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். மொழி இருந்தால் தான் நாடு இருக்கும், நாடு இருந்தால் தான் நாம் இருப்போம். அது எப்போவுமே நம்ம நினைவில் இருக்கணும். நாடு மொழியும் நமதிரு கண்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது ரெண்டு கவனமும் நமக்கு இருக்கணும். சரியா? நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள், பார்க்கலாம்.